உலகெங்கும் பரவி விரிந்து வாழும் எமது தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு காவல்துறை ஒருவரை பழி வாங்க வேண்டும் என்று நினைத்தால் எப்படி வேண்டாலும் வாங்கும் என்பதற்கான உதாரணம் சவுக்கு சங்கர் அவர்களை பழி வாங்குவது. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, 2023 ஒரு போடப்பட்ட வழக்கில் இப்போ வந்து அது ஹெல்மெட் அணியாமல் வண்டி ஓட்டிட்டாங்கன்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதை நைட்டு 11 மணிக்கு போயிட்டு அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட 2 வருஷம் கழிச்சு பண்ணியிருக்கிறாங்க. இது எந்த வகையில் சரின்னு தெரியல. ஹெல்மெட் போடலன்னா ஃபைன் தானே கட்டணும். அதுக்கு யாராவது வண்டி சீஸ் பண்ணி அரெஸ்ட் பண்ணுவாங்களா? இது காவல்துறையின் அதிகபட்ச தன்னுடைய அதிகார துஷ்பிரயோகம் என்று சவுக்கு சங்கரே கூறியிருக்கிறாரு. என்னதான் நடக்குதுன்னு தெரில. ஒரு காவல்துறைக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. ஆனால் அதெல்லாம் மீறி தான் செயல்படுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வாய் மூடி மௌனமாக இருக்கிறாங்க. ஒரு மீடியா நடத்துகிற அவருக்கு அந்த நிலம்னா சாமானிய மக்களுடைய நிலைமையை நினச்சி பாருங்கள் தமிழ்நாட்டில். இது யார்கிட்ட போய் சொல்லி சரி செய்வாங்கன்னு பார்த்தா ஆள்றவங்களே அப்படி தான் இருக்கிறாங்க. ஒரு சாமானியன் மனக்குமுறலாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிவி சேனல் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடைய சார்ந்த அண்ணன் ஒருத்தர், சீமான் எங்களெல்லாம் ஏன் உறவு வச்சு கூப்பிட மாட்டேங்கிறாரு, பாஜக சேர்ந்தவரை மாமாங்கிறாரு, அதிமுக சேர்ந்த எடப்பாடி சித்தப்பாங்கிறாரு, உறவு முறை வச்சு கொண்டாடுறாரு, அப்புறம் இது வந்து உள்குத்தம் எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டு இருந்தார். அவர் திரும்பி இதுக்கு விளக்கம் தருவாரான்னு தெரில. நேற்று திருமாவளவன் நயினார் நாகேந்திரன் ஏர்போர்ட்டில் பார்த்தாரு. சால்வை போட்டு கை குலுக்கி தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. இது மட்டும் எந்த வகையில் சரின்னு அவர் தான் விளக்கணும். அதாவது மற்றவங்க செய்தால் அது தப்பு, அது மெயினாக குறிப்பாக சீமான் செய்தால் அது தப்பு, அதே மற்ற கட்சி தலைவர்கள் செஞ்சால் அது சரி. உங்கள் பார்வையில் தான் ஏதோ தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். நாம் அனைவரும் தமிழர்கள். முதல்ல அரசியல் ரீதியாக தான் இங்கே நமக்கு வந்து எதிர்ப்பே தவிர மனிதர்களுக்குள்ளே நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாது. எல்லாருமே இந்த பூமியில் எல்லா உயிரினம் மாதிரி தான் மனுஷனும். அதனால் இந்த அரசியல் பண்ணுறவங்க பார்த்து பண்ணுங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அது நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம். அதுமாரி கனிமொழி அக்கா இன்றைக்கி வந்து மாநிலங்களில் வந்து நியாயப்படுத்தி பேச 7 பேர் கொண்ட குழு அமைச்சுக்கிறாங்க. அதில் கனிமொழி அக்காவும் ஒரு ஆள். இதுக்கு திமுக என்ன சொல்ல போகுதுன்னு தெரியாது. இதே மற்ற கட்சியிலேருந்து யாராவது ஒன்று போயிருந்தால் மறைமுக கூட்டணி, அண்டர் கிரவுண்டு கூட்டணின்னு சொல்லி ஊதி பெருசாக்கியிருப்பாங்க. தமிழகத்தில் நடக்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது மன வருத்தமாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா என்ன? எங்கே பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. ஒன்று அரசாங்கமே பிரச்சனை உருவாக்குது, இல்லை அரசாங்கத்துக்கு சில சமூக விரோதிகள் பிரச்சனையை உருவாக்குறாங்க. இதெல்லாம் கண்டும் காணாமல் இருக்கிறாரு முதலமைச்சர். இரும்பு கரம் கண்டு அடக்கம்னு சொன்னார் வன்முறைகளையும் குற்றங்களையும். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் வன்முறைகள் அடக்குன மாதிரியே தெரில. சர்வசாதாரணமாக ஒவ்வொரு குற்றங்களும் நிகழுது. இதுக்கு பொறுப்பேற்பற முதலமைச்சர்னு தெரியாது. கேட்டால் நாங்கள் சிறப்பான ஆட்சி தருகிறோங்கிறாங்க. அது எப்படி நடக்கிறது கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சவங்களாம் சிறப்பான ஆட்சி தரோம்னு சொல்கிறாங்கங்கிறது பெரும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதற்கெல்லாம் ஒரே முடிவு மக்களாகிய நீங்கள் தான். இன்றைக்கி மாற்றி போட்டதுனால நம்ம தலையெழுத்தே மாறி போச்சு. இந்த 4 வருஷத்தில் என்ன படாத பாடுபட்டுருக்குறாங்க நம்ம தமிழ்நாட்டு மக்கள். இதெல்லாம் சிந்திச்சு வர இருக்கும் தேர்தலில் மறப்பது மானிடனின் இயல்பு, அதை ஞாபகப்படுத்துவது சமூக அக்கறை உள்ளவர்களின் ஒவ்வொருவரின் கடமை. எனது கடமையை நான் செய்து கொண்டிருக்கிறேன். வணக்கம். ஒன் பாரத் தமிழ் மீடியாவில் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடிக்கடி வரும். நன்றி.